ஹாய், வணக்கம். Myself Senthilkumar from Kallakurichi. இன்றைக்கி நான் பார்க்க போகிற current affairs news paper analysis video ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ வருஷத்தின் முதல் நாள் நியூஸ் பேப்பரில் வந்திருக்க முக்கியமான news exclusive for competitive examinations. So வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களால் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ட்ட சொல்லி ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கமெண்ட்டில் ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் தாங்க. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. Moving on to the analysis. First one, two thousand twenty one as year of. So ஐநா சபை, யுனெஸ்கோ, ஐநா சபையில் இருக்க உறுப்பு நா உறுப்பு அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ன வருடமாக கடைப்பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியமாக தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வருடம் வந்து ஒரு நாலு விஷயமாக கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. So first one, international year of peace and trust, அமைதி மற்றும் நம்பிக்கைக்கான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. Next one, international year of creative economy for sustainable development, international year of creative economy for sustainable development. Third one, international year of fruits and vegetables, பழங்கள் மற்றும் காய்கறிகளின் சர்வதேச ஆண்டா அறிவி அறிவிக்கப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அதுக்கப்புறமேட்டுக்கு குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு சர்வதேச ஆண்டு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அறிவிச்சிருக்காங்க. International year for the elimination of the child labour. So U N வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எந்த சர்வதேச ஆண்டா கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னா நாலு. ஒன்று வந்து பீஸ் அண்ட் ட்ரஸ்ட், இன்னொன்று வந்து creative economy for sustainable development, third one fruits and vegetables, and fourth one for the elimination of the child labour. So எம்சிக்யூக்கு ரொம்ப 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 முக்கியமானதை இந்த நாலுமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். Next one, வடகிழக்கு பருவமழை நிறைவு. So north east monsoon comes to an end in the state of Tamil Nadu, especially in southern Indian states. So வடகிழக்கு பருவமழை டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபதோட நிறைவடைந்துள்ளதா மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து வடகிழக்கு பருவமழை நார்த் ஈஸ்ட் மான்சூன் வந்து சிக்ஸ் பர்சன்ட் அதிகமான ரெயினை வந்து ஸ்டேட்டுக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சிக்ஸ் பர்சன்ட் வந்து அதிகமான ரெயினை வந்து தமிழ்நாடுக்கு நார்த் ஈஸ்ட் மான்சூன் தந்திருக்கு. அதே மாதிரி north east monsoon, south west monsoon, இந்த ரெண்டு மான்சூன் வந்து இந்தியாவுக்கு வந்து எக்கனாமிக்கலி அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஏன்னா அக்ரிகல்ச்சர் பூஸ்ட் ஆகும், எக்கனாமிக் குரோத் ஆகும். ஸோ அதனால தான் நாட்டின் வளர்ச்சியில் தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை ஆகிய இரண்டும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அந்த லைன் அதுக்காக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ தென்மேற்கு பருவமழை சவுத் வெஸ்ட் மான்சூன் அப்படிங்கிறது ஜூன் மாதத்துலேருந்து செப்டம்பர் வரைக்கும், வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் மான்சூன் அப்படிங்கிறது அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும். ஸோ இந்த தடவை அக்டோபர் ரொம்ப லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆச்சு north east monsoon. October twenty eight twenty டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் ஆகி டிசம்பர் தேர்ட்டி ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் எண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட அஃபிஷியல் நியூஸில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் அப்போ நிவர் புயல், புரவி புயல்னால தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி மிகப்பெரிய சேதாரத்தை சந்தித்தது சந்திச்சது நம்மளுக்கு தெரியும். ஸோ நிவருக்கு நிவர் புயலுக்கு பெயர் வைத்த நாடு, நிவர் என்றால் அர்த்தம் என்ன, புரவி புயலுக்கு பெயர் வைத்த நாடு, அதுக்கு அர்த்தம் என்ன. ஸோ இந்த ரெண்டு புயலுக்கு கமிட்டி, மத்திய குழு யார் தலைமையில வந்து தமிழ்நாடையும் புதுச்சேரியும் அக்சஸ் பண்ணாங்க, இதெல்லாம் நம்ம பல வீடியோவில் முன்னாடியே பார்த்தாச்சு. ஸோ எம்சிக்யூக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ஒன்று ஒன்று இப்படி படிக்கிறப்ப பின்னாடி என்ன நடந்ததுன்றது நம்ம படித்தாதான் இந்த இப்போ நடந்துட்டு இருக்கிறது உங்களால் லிங்க் பண்ணி படிக்க முடியும். ஸோ வடகிழக்கு பருவமழையோட இயல்பான அளவு தமிழ்நாடுக்கு வந்து four forty nine point seven millimetre தான். Four forty nine point seven millimetre. இந்த வருடத்துக்கு வந்து ஃபோர் செவன்ட்டி செவன் மில்லிமீட்டர் தமிழ்நாடுக்கு நார்த் ஈஸ்ட் மான்சூன் கொடுத்துருக்கு. இந்த ஃபோர் செவன்ட்டி செவன் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த நம்பர்ஸை வச்சு விளையாடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்பர்ஸ், தேதி இதை வச்சு விளையாடுறது டிஎன்பிஎஸ்சிக்கு ரொம்ப கைவந்த கலை அவங்களுக்கு. ஸோ வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் இந்த வருடம் பெய்த மழையின் அளவு நானூற்றி எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல வந்து தமிழ்நாட்டுக்கு சராசரியாக கிடைக்க வேண்டிய மழை வந்து nine forty six millimetre, both from south west and north east nine forty six millimetre. கிடைச்சது வந்து நைன் எயிட்டி ஃபோர் மில்லிமீட்டர். ஓகேங்களா? அதுவும் கொஞ்சம் வித்தியாசமா இந்த தடவை வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் தமிழ்நாடுக்கு நிறைய ரெயினை கொடுத்துருக்கு.
தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் இயல்பை விட இருபத்தி நாலு பர்சன்ட் அதிகம். ஓகேங்களா? North east just six percent தான் அதிகமாக கொடுத்துருக்கு. ஆனால் சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் தமிழ்நாடுக்கு அதிகமான ரெயின் கொடுத்துருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சவுத் வெஸ்ட் மான்சூன் எப்பயுமே தமிழ்நாடு கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும், அந்த அளவுக்கு மழை பெய்யாது. பட் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் தமிழ்நாடுக்கு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் அதிகமான ரெயின் கொடுத்துருக்கு. North east monsoon six percent அதிகமான ரெயின் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் ஒன், சென்னை உயர்நீதிமன்றம் புதிய தலைமை நீதிபதி. ஸோ சென்னை உயர்நீதிமன்ற புதிய தலைமை நீதிபதியாக சஞ்சு பானர்ஜி நியமிக்கப்படுவார். ஓகேங்களா? நியமிக்கப்பட்டுள்ளார். ஸோ விரைவில் அவருக்கு வந்து பதவி பிரமாணம் முறைப்படி ஆளுநர் பத செஞ்சு வைப்பாங்க. ஸோ ரொம்ப ஸ்பெஷாலிட்டி என்னன்னா சஞ்சு பானர்ஜிக்கு he will be the fiftieth Chief Justice of the Madras High Court. ஓகேங்களா? சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஐம்பதாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்பவர் Sanju Banerjee. So Madras High Court one of the world's world, ஓகேங்களா, ரொம்ப ப இந்தியாவில் பழமை வாய்ந்த உயர்நீதிமன்றங்கிற ஒன்று. சாரி, எயிட்டீன் சிக்ஸ்டி டூவில் ஆரம்பிச்சது ப்ரீ பிரிட்டிஷ்ல. ஸோ இப்போ வரைக்கும் அது ரன் ஆயிட்டு இருக்கு. அதனுடைய பில்டிங் ஆர்கிடெக்சரே ஒரு மார்வலஸான ஆர்கிடெக்சர். ஓகேங்களா? அது அந்த ரெட் கலர்ல இருக்கிறது. ஸோ அந்த பாரிஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல it is a marvellous architecture Madras High Court. Madras High Court, Bombay High Court, Calcutta High Court, Allahabad High Court. அப்போ ப்ரீ பிரிட்டிஷ்ல இந்த நாலு ஹைகோர்ட் வந்து ரொம்ப பைவோட்டலாவே இருந்தது. ஸோ ஐம்பதாவது தலைமை நீதிபதியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதவியேற்க இருப்பவர் சஞ்சு பானர்ஜி. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த நீதிபதி ஏ பி சாஹி வந்து நேத்தியோட ரிட்டையர் ஆயிருக்கிறார். ஏ பி சாஹி வந்து நேத்தியோட ரிட்டையர் ஆயிருக்கார். ஸோ இப்போ இந்த தலைமை நீதிபதி எல்லாம் எப்படி நியமிப்பாங்க அப்படின்னா அதுக்குன்னு சுப்ரீம் கோர்ட்ல வந்து கொலிஜியம்னு இருப்பாங்க. ஓகேங்களா? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில ஒரு குழு இருக்கும். அவங்க வந்து அந்த பேரை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் central government union law ministry வந்து ஓகே பண்ணதுக்கு அப்புறம் பிரசிடென்ட் வந்து அஃபிஷியலா சொல்லுவாங்க. பிரசிடென்ட் வந்து அஃபிஷியலா சொன்னதுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு பதவி பிரமாணம் வந்து ஆளுநர் செய்து வைப்பார். ஓகேங்களா? தலைமை நீதிபதிக்கு ஆளுநர் செய்து வைப்பார். ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்கிற ஹைகோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ்க்கு வந்து அந்த கரஸ்பாண்டிங் ஸ்டேட்டோட கவர்னர் வந்து பதவி பிரமாணம் செய்து வைப்பாங்க. ஓகேங்களா? மற்ற நீதிபதிகளுக்கு வந்து அந்த உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற தலைமை நீதிபதி பதவி பிரமாணம் செய்து வைப்பார். So this is the procedure. இப்போ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். நெக்ஸ்ட் ஒன், தமிழகம் நெகிழி பொருட்களுக்கு தடை ஓராண்டு நிறைவு. ஸோ போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்றில் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பிளாஸ்டிக் பேன் பண்ணாங்க. ஸோ இதை விட ஒரு வருஷம் ஆயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு சிக்ஸ் ஃபோர் மந்த்ஸுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து எல்லாமே கரெக்டாக இருந்தது அந்த பிளாஸ்டிக் பேனு. அதுக்கப்புறம் போக போக எல்லாமே கொரோனா அது இதுன்னு எல்லாமே திரும்பவும் பழையபடி இப்போ பிளாஸ்டிக் வந்து நிறையாவே கண்ணில் நம்மளுக்கே தெரியுது. இதில் வந்து எதுவும் மூடி மறைக்கிறதுக்கெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ பதினாலு வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தமிழக அரசு தடை விதித்தது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுல. பதினாலு வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு, நெகிழி பொருட்களுக்கு தமிழக அரசு தடை விதித்தது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. ஸோ இன்னையோட ஓராண்டு நிறைவடைந்தது. ஸோ இதை பற்றி இன்னைக்கு ஆர்டிக்கல் வந்திருக்குது தினமணியில. ஸோ அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Brexit வர்த்தக ஒப்பந்தம் பிரிட்டன் நாடாளுமன்ற ஒப்புதல். The most international sensational current affairs இதுதான் இன்னைக்கு பேப்பர்ல. ஸோ Brexit Brexit அப்படிங்கிறது ஐரோப்பிய யூனியன்லேருந்து பிரிட்டன் வெளியே வரத்துக்காக நடத்தப்பட்டதுதான் Brexit. ஸோ டிசம்பர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல இங்கிலாந்து ஐரோப்பிய யூனியனிலிருந்து அதிகாரப்பூர்வமாக வெளியேறியது. அதிகாரப்பூர்வமாக, அபிஷியலி, அந்த வேர்டு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, அதிகாரப்பூர்வமாக. ஸோ அது வெளியேறதுக்காக அதுக்கப்புறம் பிரிட்டனுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் என்னென்ன பண்ணணும், அந்த வர்த்தகம் ட்ரேட் டீல் வந்து நேத்திக்கு பிரிட்டன் பார்லிமெண்ட்ல கையெழுத்தானது. ஐரோப்பிய யூனியனிலிருந்து பிரிட்டன் டிசம்பர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபது முழுமையாக விலகியது. ஸோ தற்போதைய நிலவரப்படி ஐரோப்பிய யூனியனில் தற்போது உள்ள நாடுகளின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு. ஸோ ஐரோப்பிய யூனியன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் முத முதல்ல ஒரு கண்ட்ரி வெளியே போறது this is the first time. U K is the first and only country formally to leave the European Union. U K is the first and only country formally to leave the European Union. So இது போறதுக்குள்ள கிட்டத்தட்ட இங்கிலாந்துல ஒரு மூணு பிரதமரோட தலை உருண்டு தான் இந்த Brexit ஒப்பந்தம் நிறைவேறியிருக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து பிரெக் ஐரோப்பிய யூனியன்லேருந்து வெளியே வரணுமா வேணாமா அப்படின்னு மக்கள்கிட்ட கருத்து கேட்டாங்க. அதுக்கு பேரு ரெஃபரண்டம் சொல்லுவாங்க அரசியலமைப்புல. இங்கிலாந்துல ரெஃபரண்டம் நடத்தப்பட்டது. ஸோ அதில் ஐம்பத்தி ரெண்டு சதவிகித மக்கள் வந்து ஆமா இங் பிரெக்ஸ் ஐரோப்பிய யூனியன்லேருந்து இங்கிலாந்து வெளியே வரணும் அப்படின்னு ஓட்டு போட்டாங்க. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து அப்போதைய இங்கிலாந்து பிரதமர் டேவிட் கேமரூன் பதவியை ராஜினாமா செய்தார். ஓகேங்களா? ஏன்னா அவர் வேணும்னு சொன்னாரு, அவருடைய கருத்துக்கு மாறா மக்கள் ஓட்டளிச்சதுனால அவர் பதவியை ராஜினாமா செய்தார். அதுக்கு அடுத்தது வந்தது தெரேசா மே அப்படின்ற அம்மையார் வந்து இங்கிலாந்தின் பெண் பிரதமராக பதவியேற்றாங்க. ஸோ தெரேசா மே வந்து அவங்க நெகோசியேஷன்ஸ் பண்ண ஐரோப்பிய யூனியனுக்கு ஒரு டேட் சொல்லியிருக்கிறாங்க. மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாங்கள் உங்ககிட்ட இருந்து வெளியே வந்துடுறோம், ஒரு ரெண்டு வருஷம் டைம் தாங்க அப்படின்னு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல. அதுக்கு ஐரோப்பிய யூனியனும் சரின்னு சொல்லிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல எலெக்ஷன் சந்திக்குது இங்கிலாந்து. தெரேசா மே வந்து எலெக்ஷன் சந்திக்கிறாங்க. ஆனால் ரிசல்ட் வந்து தொங்கும் பாராளுமன்றத்தில் வந்து நிற்குது. It's resulted in the hung parliament. So Conservative வந்து பெரிய கட்சியாக இருந்தாலும் மெஜாரிட்டி அவங்களால பிடிக்க முடியல. அப்படி இப்படின்னு ஒரு சிறு சிறு கட்சிகளை விட சேர்ந்து மெஜாரிட்டி காமிச்சு ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திரும்பவும் பிரெக்சிட்டுக்கான நெகோசியேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல செக்கர்ஸ் அக்ரிமெண்ட் ஃபைனல் பண்றாங்க இங்கிலாந்து பாராளுமன்றத்தில். செக்கர்ஸ் அக்ரிமெண்ட் அப்படின்னா பிரிட்டன் வந்து ஐரோப்பிய யூனியன்லேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிரிட்டனுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் என்னென்ன வர்த்தக உறவுகள் எப்படியெல்லாம் இருக்கணும், அதை எப்படி நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்றது செக்கர்ஸ் அக்ரிமெண்ட். ஸோ அதை வந்து ஃபைனல் பண்றாங்க இங்கிலாந்துல. ஆனா யூரோப்பிய யூனியன், ஐரோப்பிய யூனியன் இல்லை யூரோப்பியன் யூனியன் வந்து அந்த செக்கர்ஸ் அக்ரிமெண்ட்டை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இது வந்து சரிப்பட்டு வராது, நீங்க சொல்ற மெத்தடில் எங்களால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு ஐரோப்பியன் யூனியன் வந்து இங்கிலாந்து கொண்டு வந்து அந்த செக்கர்ஸ் அக்ரிமெண்ட்டை ரிஜெக்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து அந்த செக்கர்ஸ் அக்ரிமெண்ட், அந்த நெகோசியேஷன்ஸ் ஆர்டிகல் ஃபிஃப்டின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த இடத்துல ஆர்டிகல் ஃபிஃப்டி இது எல்லாம் டிபேட்டுக்கு வரப்ப கவர்மெண்ட் வந்து பார்லிமெண்ட்ல தோத்து போகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜூலைல வந்து தெரேசா மே ரிசைன் பண்றாங்க. அப்போ வந்து அந்த கட்சியை சார்ந்த போரிஸ் ஜான்சன் வந்து பிரதமராக வராரு. போரிஸ் ஜான்சன் வந்து இடைக்கா அடுத்த பிரதமராக வராரு. ஸோ அவரு நெகோசியேஷன் ஸ்டார்ட் பண்றாரு. அப்போ அவர் வந்து ஐரோப்பிய யூனியன்ட்ட பேசுறப்ப எங்களுக்கு ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது டைம் தாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ கிட்டத்தட்ட Brexit ஓட்டெடுப்பு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் மூணு தடவை ஐரோப்பிய யூனியன்ட்ட வந்து இங்கிலாந்து பிரதமர்கள் டைம் கேட்குறாங்க அபிஷியலா வெளியே வரத்துக்கு. ஸோ அதுக்கப்புறம் நவம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்லிமெண்ட் கலைக்கப்படுது. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் சந்திக்கப்பட்டு பாரிஸ் ஜான்சன் போரிஸ் ஜான்சன் தலைமையில மிகப்பெரிய வெற்றி கன்சர்வேட்டிவ் பார்ட்டி கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் போரிஸ் ஜான்சன் வந்து எல்லா நெகோசியேஷன்ஸும் பண்ணி ஜனவரி முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல ஐரோப்பிய யூனியன்லேருந்து இங்கிலாந்து வெளியே வருது. ஓகேங்களா? ஜனவரி முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல ஐரோப்பிய யூனியன்லேருந்து இங்கிலாந்து வெளியே வருது. அதுக்கப்புறம் இந்த இடைப்பட்ட காலத்துல பிப்ரவரி ஒன்னுல இருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ட்ரேட் டீல், வர்த்தக ஒப்பந்தம் மற்ற ஐரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கும் இங்கிலாந்துக்கும் எப்படியெல்லாம் ட்ரேடு டீல் டெபிஷியேட் டேக்ஸ் அதை பத்தி எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் ஒத்துக்கிட்டு நேத்திக்கு ஐரோப்பிய யூனியனும் கையெழுத்து போட்டுட்டாங்க. பிரிட்டன் பார்லிமெண்ட்ல பிரிட்டன் பிரைம் மினிஸ்டரும் கையெழுத்து போட்டாச்சு. ஸோ நேத்திக்கு அஃபிஷியலா December thirty one twenty U K officially withdrew from the European Union. ஐரோப்பிய யூனியனிலிருந்து இங்கிலாந்து அதிகாரப்பூர்வமாக வெளியேறியது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுல ஸ்டார்ட் பண்ண கதை ரெண்டாயிரத்தி இருபதுல முடிஞ்சிருக்கு. மூணு பிரதமரோட தலை இதுல சுத்தி மாத்திருக்கு. David Cameron, Theresa May resign பண்ணி போரிஸ் ஜான்சன் ரெண்டு தடவை பதவி ஏற்றிருக்கிறார்.
நெக்ஸ்ட் ஒன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் இந்திய மாநிலங்கள். ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல எந்தெந்த இந்தியன் ஸ்டேட்ஸ் வந்து எலெக்ஷன்ஸ், அசம்பிளி ஸ்டேட் எலெக்ஷன்ஸை சந்திக்க போறாங்க அப்படின்னு. ஸோ அசாம் மொத்தம் நூற்றி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ரெண்டாவது நம்ம பக்கத்தில் இருக்கிற கேரளா நூத்தி நாற்பது சட்டமன்ற தொகுதிகள், தமிழ்நாடு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள், நாலு மேற்கு வங்காளம் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள், புதுச்சேரி யூனியன் பிரதேசம் முப்பது சட்டமன்ற தொகுதிகள். ஸோ புதுசாக உருவாக்கப்பட்ட ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றம் யூனியன் பிரதேசம், ஓகேங்களா, ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேச சட்டமன்ற தேர்தல் எண்பத்தேழு சட்டமன்ற தொகுதிகளை கொண்டது. ஸோ இதுல கூர்ந்து கவனிக்கப்படுறது தமிழ்நாடு, மேற்கு வங்காளம். ஓகேங்களா? கூர்ந்து கவனிக்கப்படுறது வந்து தமிழ்நாடு, மேற்கு வங்காளம். Tamil Nadu first state assembly election without Jayalalithaa and Karunanidhi. Karunanidhi மற்றும் ஜெயலலிதா இல்லாமல் தமிழக சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் முதல் சட்டமன்ற தேர்தல் இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. ஸோ அதனால அது கூர்ந்து கவனிக்கப்படுவது. மேற்கு வங்காளத்துல ரூலிங் பார்ட்டி மம்தா பானர்ஜி, எப்படியாவது பிஜேபி அங்க ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு எல்லாமே சொல்றாங்க. ஸோ அதுவும் கூர்ந்து கவனிக்கப்பட்டது. ஸோ மொத்தம் நான்கு இந்திய மாநிலங்கள், இரண்டு இந்திய யூனியன் பிரதேசங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் சட்டமன்ற தேர்தல்களை சந்திக்க இருக்கிறது. ஒரு வரிகளில் சைனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இயர் ஆஃப் ஆக்ஸா செலிப்ரேட் பண்றாங்க. ஓகேங்களா? எருது எருது வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை கடைபிடிக்கிறது சீனா. அது கொரோனா கொரோனானே வச்சிருக்கலாம் டூ பாயிண்ட் ஒன்னு. Next one, prime minister December முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை குஜராத்தில் இருக்க ராஜ்கோட்ல வீடியோ கான்பரன்சிங் மூலம் ஃபவுண்டேஷன் ஸ்டோன் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். ஓகேங்களா? AIIMS Rajkot December thirty one twenty twenty. நாடு முழுவதும் நாளை கொரோனா தடுப்பூசி ஒத்திகை, கோவிட் வேக்சின் ட்ரை ரன் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ நாடு முழுவதும் நாளைக்கு இந்தியாவில் ஸ்டார்ட் பண்றாங்க. ஏற்கனவே நாலு ஸ்டேட்ல ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க, ரெண்டு நாளைக்கு நடந்தது. அது சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னு ஐசிஎம்ஆர் சொல்லியிருந்ததுனால நாடு முழுக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ட்ரையல் வெர்ஷன் எங்க, ட்ரையல் வேக்சினேஷன் எங்கெங்க நடந்ததுன்னா குஜராத், ஆந்திர பிரதேசம், பஞ்சாப் மற்றும் அசாம் மாநிலங்கள்ல ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மாவட்டங்களுக்கு நடைபெற்றது. கேரளா சட்டமன்றம் வந்து மத்திய அரசு கொண்டு வந்த அந்த வேளாண் சட்டங்களுக்கு எதிராக ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. ஓகேங்களா? Kerala says no to the union farm law. So அந்த விவசாய மசோதாக்கு எதிராக தான் டெல்லியில விவசாயிகள் எல்லாம் பேரணி போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மசோதா வந்து கேரளா அரசாங்கம் நிராகரிக்குது அப்படின்னு சொல்லி கேரளா சட்டமன்றம் ஒருமனதாக அந்த சட்ட நிராகரிக்கிற சட்டத்தை ஒருமனதாக சட்டமன்றத்தில் நேத்திக்கு நிறைவேற்றிருக்கிறாங்க.
With this, I'm coming to an end for today's current affairs video session. Video பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கீழே இருக்க லைக் பட்டனையும் மறக்காம லைக் கிளிக் பண்ணுங்க. சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நீங்கள் பார்க்க முடியும். Thank you. Have a good day. Before winding up the session, wish you happy prosperous new year twenty twenty one.